அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, சீன மருத்துவத்தை பொறுத்தவரையிலே அக்குபங்சர் புள்ளிகளை சுன் என்று சொல்லக்கூடிய ஒரு அளவு மூலமாக குறிக்கிறார்கள். இந்த சுன் என்கிற அளவீடுகளை கொண்டுதான் புள்ளிகளின் இருப்பிடத்தை அளந்து சொல்லுகிறார்கள். ஒரு சுன் என்பது எந்த அளவு என்றால் அவரவருடைய கையினுடைய கட்டை விரல் இந்த அளவு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவே ஒரு சுன் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த விரலின் நடுவிரலின் நடுவாக இருக்கக்கூடிய அங்குலாஸ்தி, இந்த அங்குலாஸ்தியும் ஒரு சுன் என்று சொல்லப்படுகிறது. சுன் என்பது உடல் அங்குலம், பாடி இன்ச் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இன்ச் என்கிற அளவை கொண்டுதான் உடலிலே உள்ள அக்குபங்சர் புள்ளிகளை ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதுக்கு அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் அதற்கு பயன்படக்கூடிய கருவி ஒன்று இருக்கிறது. அந்த கருவிக்கு சுனோமீட்டர் என்று பெயர். அதாவது சுன் அளவைகளை அளந்து குறிப்பதற்காக பயன்படக்கூடிய சுனோமீட்டர் என்று பெயர். அந்த கருவி இதுதான். இந்த கருவியை பார்த்தீர்கள் என்றால் மேல் பக்கம் சற்று சிறியதாக ஒரு பகுதியும், கீழ்ப்பக்கம் அதிலிருந்து சற்று அதிகமாக ஒரு பகுதியும், இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் இந்த பக்கம் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும்படியான ஒரு கருவி இருக்கிறது. இந்த கருவி இப்படி திறக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இப்படி திறந்து அந்த கருவியை கொண்டு நாம் இந்த பாடி இன்ச் என்று சொல்லக்கூடிய உடல் அங்குலங்களை நாம் அளந்து குறிக்க வேண்டியது இருக்கிறது. அந்த வகையிலே இந்த சிறிய பகுதி இருக்கிறதே, அதற்கு நேர் கீழாக இருக்கக்கூடிய இந்த பெரிய பகுதியை கொண்டு முதலாவதாக ஒரு பாடி இன்ச் உடல் அங்குலத்தை அளந்து பார்க்க வேண்டியது. அதற்கு பிறகு அதை கொண்டுதான் நாம் மற்ற அங்குலங்களை பார்க்க வேண்டும். இப்படி இந்த அங்குலத்தை இப்படியாக அளந்து பார்க்க வேண்டும். இப்படி இந்த அங்குலத்தை கட்டை விரலுடைய அளவு என்ன அளவோ அந்த அளவிற்கு இந்த அங்குலத்தை அளந்து பார்த்தால் இப்பொழுது இந்த கருவியினுடைய இந்த பக்கம் முழுவதுமாக ஒரு அங்குலத்தை குறிக்கிறது. இதன் எதிர்ப்பக்கம் அரை அங்குலத்தை குறிக்கிறது. மேல் பக்கம் ஒன்றரை அங்குலத்தை குறிக்கிறது. கீழ்ப்பக்கம் இரண்டு அங்குலத்தை குறிக்கிறது. இந்த அளவீடை கொண்டுதான் அக்குபஞ்சர் புள்ளிகளை நாம் கண்டறிய வேண்டியிருக்கிறது. இந்த ஒரு அங்குலம் என்பது அவரவருடைய கை கட்டவிரல் அளவு. இது மருத்துவரின் கை கட்டைவிரல் அளவிற்கு பார்க்கக்கூடாது. இதை பார்க்க வேண்டுமென்றால் நோயாளியினுடைய கை கட்டை விரல் அளவை கொண்டுதான் பார்க்க வேண்டும். நோயாளியின் கையிலே இப்படி ஒரு அங்குலத்தை அளந்து பார்த்து கொண்டு இந்த கருவியை நாம் அமைத்து கொண்டு விட்டோம் என்றால் பிறகு இந்த கருவியை கொண்டு மற்ற புள்ளிகளை அளப்பதற்கு நாம் பயன்படுத்தலாம். இதை அப்படியே இந்த விரலிலே நீங்கள் பொருத்தி பார்த்தீர்கள் என்றால் சரியாக ஒரு அங்குலம் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த படக்காட்சியிலே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு அங்குலம் என்பது கை கட்டை விரலிலே நாம் அளந்து பார்த்த ஒரு அங்குலம். இந்த ஒரு அங்குலம் என்பது நடுவிரலின் இந்த அங்குலாசியை பார்க்கும்போது இது சமமாக இருக்கும். இது என்னுடைய உடலுக்கு அளந்து அமைக்கப்பட்ட ஒரு அங்குலமாக இருக்கிறது. இந்த பக்கம் ஒரு அங்குலமாகவும், எதிர்ப்பக்கம் அரை அங்குலமாகவும், மேல் பக்கம் ஒன்றரை அங்குலமாகவும், கீழ்ப்பக்கம் இரண்டு அங்குலமாகவும் இருக்கிறது. இந்த அங்குலாசிகளை கொண்டே நாம் புள்ளிகளை அளந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்பொழுது இந்த கையிலே நாம் பார்த்தோம் என்றால் இந்த கையினுடைய ரிஸ்ட் கிரீஸ் என்று சொல்லக்கூடிய கையினுடைய கை மணிக்கட்டு ரேகை, இந்த மணிக்கட்டு ரேகையினுடைய நடுவிரலுக்கு நேர் கீழாக இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இந்த இடத்திலே ஒரு புள்ளி இருக்கிறது. இந்த புள்ளியிலிருந்து இரண்டு அங்குலம் மேல் பக்கம் தள்ளி ஒரு புள்ளியை பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால் அதற்கு இப்படி நாம் அளந்து பார்க்க வேண்டும். மேல் பக்கம் இருப்பதற்கு இரண்டு அங்குலம் என்பதற்கு இந்த கருவி நமக்கு பயன்படும். இப்படியாக இந்த சுன் அளவைகளை கொண்டு நாம் உடலில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிகளை அளந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த கருவிக்கு சுனோமீட்டர் என்று பெயர். இதைப் போலவே நாம் இந்த சுன் அளவைகளை பார்ப்பதற்கு வேறு ஒரு விதமும் இருக்கிறது. கை கட்டை விரல் என்பது ஒரு அங்குலம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு விரல்களுடைய அளவு, இந்த இரண்டு விரல்களுடைய அளவு என்பது ஒன்றரை அங்குலம் என்று குறிக்கப்படுகிறது. இந்த இரண்டு விரல்களுடைய அளவு ஒன்றரை அங்குலம் என்று குறிக்கப்படுகிறது. இப்படி இந்த மூன்று விரல்களை சேர்த்தோம் என்றால் இந்த இரண்டு விரல்கள் இந்த விரலின் பாதி அளவு வரைக்கும் எடுத்துக்கொண்டு விட்டோம் என்றால் இந்த அளவிற்கு இரண்டு அங்குலம் என்று கணக்கெடுத்துக் கொள்ளலாம். இப்படி நான்கு விரல்களை சேர்த்து வைத்து இந்த நான்கு விரல்களுக்கும் இடைப்பட்ட இந்த அளவு என்பது மூன்று அங்குலம் என்பதாக அறிந்து கொள்ள முடியும்.
இவையெல்லாம் மருத்துவருடைய கை அளவும் நோயாளியுடைய கை அளவும் சமமாக இருந்தால் இதை அப்படியே பயன்படுத்தலாம். ஒருவேளை மருத்துவரின் கையளவிற்கும் நோயாளியின் கையளவிற்கும் வித்தியாசம் இருக்கும்போது நாம் முன்பு சொன்ன இந்த டுனோமீட்டர் என்கிற கருவியை கொண்டுதான் நாம் அளந்து குறிக்க வேண்டியிருக்கிறது. இப்படியாக இந்த கருவியை கொண்டு இத்தனை சுன் அளவிலே ஒரு அக்குபங்சர் புள்ளி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். புள்ளிகளை பற்றிய பாடத்தை நாம் பார்க்கும்போது அக்குபங்சர் புள்ளிகள் எப்படியாக இந்த சுன் அளவுகளிலே வருகின்றன என்பவற்றை நாம் தொடர்ச்சியாக நம்முடைய அடுத்தடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு நல்வாய்ப்பிலே நல்லதொரு பதிவோடு கூட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.